குருதேவாயத்மகே பரபிரமணதிமிகி தன்னோ குரு பிரஜோதயாத். குருதேவாயத்மகே பரபிரமணதிமிகி தன்னோ குரு பிரஜோதயாத். அகஸ்தியம் சத்தியம் சாநித்தியம் ஆச்சாரியவரியம் அற்புதம் அமிர்தானந்த சித்ரூபம் அமுல்ய மூலமாசரையே சர்வமங்கள சம்பூரணம் சதாஸ்மர மோகம்புஜம் சர்வ ஆகர்ஷ்ண சாநித்தியம் மம சத்குரும் ஆசிரையே. கண்களில் ஒளியாகி கருத்தினில் பொருளாகி எண்ணமதில் நினைவாகி இதயமதில் அன்பாகி என் உடலுக்கு துணையாகி என் உள்ளத்தில் நிறைவாகி என் செயல்யாவும் உனதாகி என்னை நடத்தும் வழியாகி என்னுள்ளே நீயாகி உன்னாலே நானாகி என்னை ஆளுகின்ற தேவனாகி என் குருநாதனின் தாளே போற்றி, என் குருநாதனின் தாளே போற்றி. அகத்தினுள்ளிருந்து அழகாய் ஆர்ப்பவித்து எழுந்து நின்ற எண்ணிலா ஈசருக்கும் பட்டம் சூட்டி எண்ணத்தில் கலந்து எண்ணத்தை சுத்தமாக்கி அத்தனை சுத்தமும் அற்புதமாய் தேர்ந்தெடுத்த என் மகனே அகஸ்தியா வா. ஐந்திலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம் சரணம். அருணாச்சலம் பொதிகாச்சலம் தக்ஷணா அமூர்த்தி. அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அகஸ்திய பெருமானுடைய அருளால் இன்று அறம் சார்ந்த பதிவு ஒன்று போட பணித்துள்ளார். அதாவது இந்த உலகத்தில் இந்த கலிகாலத்தில் சில தினங்களுக்கு முன்பாக அகஸ்திய பெருமான் உரைத்த வாக்கு, அறம் மங்கி வருகின்றது, மக்களிடையே அறம் என்ற ஒன்று இல்லை என்று உணர்த்தினார். அதன் பொருட்டு மக்கள் அறத்தை பேண வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு போடப்படுகிறது. இந்த பதிவு எதற்காக என்றால், ஔவை பாட்டி முதல் திருவள்ளுவர் வரை அத்தனை சித்தர்களும் ஞானிகளும் அறத்தை வலியுறுத்துகின்றார்கள். மக்கள் மத்தியிலே சுயநலம் அதிகமாக இருப்பதன் பொருட்டு, மக்கள் பொது சேவையின் பொருட்டு எதுவும் இயலாத தன்மையில் இருக்கும் காரணத்தினால் அறத்தை மக்கள் ம மத்தியிலேயே பரப்ப வேண்டும். நம்ம ஒன்றாவது படிக்கும்போதே பார்த்துருக்கோம், அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். அறம் செய்ய விரும்பு அப்படின்னா ஔவை பாட்டி முதல்ல எடுத்த உடனே முதல் இது என்ன அப்படின்னா அறம் செய்ய விரும்பு. முதல்ல அறம்னா என்ன அப்படின்றத வந்து நம்ம வந்து உற்று நோக்கணும். இந்த அறம் செய்ய விரும்பு அப்படின்னா நீ எதை விரும்புகிறே விரும்பலையோ, ஒரு மனிதன் அந்த பசுமரத்தாணி போல் பதிய வேண்டிய ஒரு நிகழ்வு, ஒரு ஒரு தன்மை என்னவென்றால் அறம். இந்த அறம் சார்ந்த தன்மை இல்லாத எந்த ஆன்மீகமும் வெற்றி அடையாது. அதனால தான் ஔவை பாட்டி அறம் செய்ய விரும்பு என்று கூறினார்கள். அதே போன்று திருவள்ளுவர் அறத்துப்பால் என்று கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு அதிகாரங்கள் வகுத்துள்ளார். இந்த முப்பத்தெட்டு அதிகாரங்களையும் மெயினாக பார்த்தோம் அப்படின்னா இல்லறம், துறவறம் மற்றும் கடவுள் வாழ்த்து. முதல் கடவுள்லேருந்து ஆரம்பிக்கிறார். அறம்ன்றது கடவுள்லேருந்து தொடங்குறது தான். அதுக்கடுத்து ஊழ் என்ற அதிகாரத்தில் முடி முடிவு முடிக்கின்றார். ஊழ் என்றால் கர்மா, பூர்வ ஜென்ம பாவ புண்ணிய கணக்கில் முடிக்கின்றார். ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டே வருவோம். முதலில் நாம் புண்ணியத்தை சேர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் முதல் அறம். புண்ணியம் செய்ய முடியவில்லை என்றாலும் புண்ணியம் சேர்ப்பவர்களை தடுக்கக்கூடாது. ஒருத்தன் கோயிலுக்கு போகிறான் அப்படின்னா நம்மளால் போக முடியலையா, தடுக்கக்கூடாது. ஒருத்தன் தான தர்மம் பண்ணுறானா நம்மளால் முடியலையா, அவனை தடுக்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரி தடுக்காமல் அலோ பண்ணுறதும் ஒரு விதமான அறம்தான். அறம் செய்ய முடியவில்லை என்றாலும் அறம் சம்பந்தப்பட்ட அறம் சம்பந்தப்பட்ட பணியை செய்பவர்களை தடுக்கக்கூடாது. அதுவும் ஒரு அறம் சார்ந்த பணி. அப்போ இந்த இல்லறம் துறவரம் அதில் கடைபிடிக்கக்கூடிய நெறிமுறைகளும் அறம்தான். அதை ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல கடவுள் வாழ்த்துலேருந்து அறத்தை வந்து திருக்குறளில் திருவள்ளுவர் ஆரம்பிக்கிறார். இப்போ இதுதான் வந்து முக்கியமான அம்சம். மேலும் அறத்தை பற்றி திருவள்ளுவர் முன்னூற்றி எண்பது திருக்குறள்கள் முப்பத்தெட்டு அதிகாரங்களாக பகுத்துள்ளார். கடவுள் வாழ்த்து, இல்லறம், துறவறம் மற்றும் ஊழ். ஊழ் என்பது கர்ம வினைகள். கர்மா என்பது புண்ணிய கர்மா, பாவகர்மா. இல்லறத்தில் எவ்வாறு இல்லற கடமைகள் இடம்பெற வேண்டும், துறவரத்தில் துறவி எவ்வாறு இறைத்தன்மையை பாராட்ட வேண்டும், இறை உணர்வோடு எவ்வாறு இருக்க வேண்டும், கடவுள் வாழ்த்தில் நீத்தார் பெருமை, கடவுளுடைய இறைத்தன்மை போன்ற அனைத்து விதமான அறம் சார்ந்த நன்னெறி கருத்துக்களை திருவள்ளுவர் எழுதியுள்ளார். இவற்றை விரிவாக நாம் ஒவ்வொரு பதிவிலும் காணலாம். அனைவருக்கும் நமஸ்காரம். ஹரி ஓம் ஹரி ஓம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஹரி ஓம்.